எஸ்ஐஆருங்கிறது இன்னைக்கு எதுக்காக இது கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னா, அந்த குடியுரிமையை பறிப்பதற்கு என்ஆர்சியை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் இந்த வேலையை திட்டத்தை அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இதுதான் மெயினா நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான செய்தி.
திருமாவளவன் தற்கூரி இருக்கிறார் பாருங்க, அவர் சொல்றாரு பாருங்க, இதுல என்ஆர்சியை கொண்டு வராங்கன்னு. ஆமா, என்ஆர்சி கொண்டு வந்தா தப்புன்னு கேட்கறேன். இதுல சத்திரமா? இந்தியா என்ன சத்திரமா? எவனும் வந்து ஓட்டு போட்டுட்டு எவன் போறதுக்கு? இந்தியா என்பது ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. கண்டவன்லாம் வந்து உள்ள ஓட்டு போறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நீ வேணா அனுமதிச்சுக்கோ, நீ வேணா பாகிஸ்தானுக்கு போ, உன்னை சேர்க்கறாங்களா பார்க்கலாம். நீ வேணா ஆப்கானிஸ்தான் போ, உன்னை சேர்க்கறாங்களா பார்க்கலாம். நீ வேணா பங்களாதேஷ் போ, உன்னை சேர்க்கறாங்களா பார்க்கலாம். அங்கே ஓட்டு உரிமை நீ வாங்கிட்ட பார்க்கலாம். திருமாவளவன் அவர்கள் இங்கிருந்து உன்னுடைய சிறுத்தை குட்டிங்களை அனுப்பு, பங்களாதேஷுக்கு அனுப்பிச்சு ஓட்டு உரிமை வாங்க சொல்லு, ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பிச்சு ஓட்டு உரிமை வாங்க சொல்லு, பாகிஸ்தானுக்கு அனுப்பிச்சு ஓட்டு உரிமை வாங்க சொல்லு. சிறுத்தை குட்டிங்களை ஒருத்தன் போய் ஓட்டு உரிமை வாங்கி வந்துட சொல்லு பார்க்கலாம். அப்போ அங்கிருந்து இங்கே வருவான், ஓட்டு உரிமை கொடுத்து கேனிங்களான்னு கேட்குறேன். என்ன இந்தியா சத்திரமான்னு கேட்குறேன், கண்டவெல்லாம் வந்து இருந்து போகிறதுக்கு. அப்போ இங்கே யாரெல்லாம் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிறார்களோ, யாரெல்லாம் இங்கே சட்டவிரோதமாக அவங்களுக்கு வந்துட்டு இந்த ஓட்டர் ஐடி கிடைச்சிருக்கிறோ அதெல்லாம் களைய வேண்டும். அவங்கள துரத்தி அடிக்கணும், நாட்டை விட்டு துரத்தணும். எவன்லாம் சட்டவிரோதமாக இந்தியா உள்ள தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கானோ, முக்கியமாக tamilnadu, கேரளா போன்ற பகுதிகளில் இந்த வங்கதேசத்தை சார்ந்தவங்க நிறைய பேர் இருக்கிறான். சமூக விரோத கும்பல், இந்த தீவிரவாத கும்பல் இங்கே நிறைய பேர் இருக்கான். அவனுக்கு ஆதார் கார்டுலேருந்து, ரேஷன் கார்டுலேருந்து, பாஸ்போர்ட்லேருந்து எல்லாருமே சர்வசாதாரணமாக தமிழகத்தில் கேரளாலையும் கிடைக்குது. இது மாதிரி நிறைய நடந்துச்சு. உங்களுக்கு தெரியும், மேற்கு வங்கத்தில் 44 லட்சம் பேர் ரோஹிங்கியா முஸ்லீம் அங்கே இருக்கிறான். அவனுக்கு எப்படி குடியுரிமை கிடைச்சதுன்னே தெரியல. 44 லட்சம் பேர் ஓட்டு உரிமை பெற்றிருக்கிறான். கேட்டால் அவனுக்கு பஸ் சர்டிஃபிகேட் இங்கே கிடையாது, அவன் பிறந்ததுக்கான சான்றிதழ் எதுவுமே இங்கே கிடையாது. அப்போ ஓட்டர் ஐடி எப்படி கிடைக்குது அவனுக்கு? அதே போல தான் தமிழகத்தில் லட்சக்கணக்கான வாக்காளர்கள் அது மாதிரி பாகிஸ்தானை சார்ந்த, ஆப்கானிஸ்தானை சார்ந்த, பங்களாதேஷை சார்ந்தவங்களாம் இங்கே இருக்கிறான். அவனுக்கு எப்படி ஓட்டு உரிமை இங்கே கிடைச்சிது? அவன் இங்கே பர்த்தா பிளேஸ் கிடையாது, அவன் இங்கே பிறக்கல. அவன் பிறக்காதவனுக்கு எப்படி நீங்கள் கொடுக்குறீங்க? அப்போ திருமாவளவன் போன்ற தீய சக்தியெல்லாம் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? நீங்கள் எங்கேருந்தோ வந்து குடிபெயர்ந்தா அவனுக்கு ஓட்டு உரிமை கொடு, நீ சப்போர்ட் பண்ணுற. அதுதான் அந்த என்ஆர்சின்ற இதில் கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு நீ சொல்கிற உண்மைதான். இதில் என்ஆர்சியும் பொருந்தும், என்ஆர்சிக்கும் இது ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா என்ஆர்சின்னு தனியாக ஒன்று கொண்டு வராமல் இதிலே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எவன் இந்தியாவை சார்ந்தவன், எவன் இந்தியாவை சாராதவன் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நீ ஊடுருவி வந்தானா நீ மட்டும் தான் ஓட்டு போடுவ, உன் தாய் தந்தைக்கு ஓட்டு போட்டுக்க வாய்ப்பு கிடையாது. கரெக்டாக இல்லையா? அப்போ உன் தாய் தந்தையோட ஓட்டு நீ கேட்டு கொடுக்கும்பொழுது அவன் கொடுக்க முடியல, அவன் யாராக இருப்பான்? ஊடுருவி வந்தனா தான் இருப்பான். ஊடுருவி வந்தனால் மட்டும்தான் இது கொடுக்க முடியும், டாக்குமெண்ட்டை கொடுக்க முடியாது. மற்றபடி நான் இங்கே தான் இருக்கிறேன், என் குடியுரிமை இங்கே தான் இருக்குது, என்னுடைய மூதாதைகள் இங்கே தான் இருந்தாங்க அப்படின்னா தாராளமாக அவங்க 13 ஆவணத்தில் ஒரு ஆவணத்தை கொடுக்கலாம். 13 ஆவணத்தில் ஒரு ஆவணத்தை கொடுக்க முடியும், எந்த ஆவணத்தையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறவன் கட்டாயமாக ஊடுருவி தான் இருப்பான். அந்த ஊடுருவனை கண்டுபிடிச்சி வெளி நாடு கடத்துறதுல தப்பு கிடையாது. அது தமிழ்நாட்டில் இப்போ எப்படி பீகாரில் நடந்துச்சோ 65 லட்சம் பேர் நிற்கிறாங்க. அதில் அப்புறம் திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. வாய்ப்பு 19 லட்சம் தன்னுடைய 19 லட்சம் பேர் தன்னுடைய இருப்பை வந்து நாங்கள் இங்கே தான் இந்தியாவை சார்ந்த பூர்வீகர்கள் தான் சொல்லி நிரூபிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதே போல் நீ நிரூபிச்சு போ, நீ நிரூபிச்சு கொடுத்துட்டு போ. நீ அதை விட்டுட்டு அது என்ஆர்சியை கொண்டு வராங்க, அதை கொண்டு வராங்க, இந்த கொண்டு என்ன புலம்புனாலும் சரி, இந்த எஸ்ஐஆர் தமிழகத்தில் நடந்தேறிய தீரும். இங்கே போலி வாக்காளர்கள், திருட்டுத்தனமாக உள்ளே வந்த வாக்காளர்கள், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், இஸ்லாமிய நாடுகளிலிருந்து வந்த வந்தேரிகள் அனைவருமே கட்டாயமாக இந்த எஸ்ஐஆர் முடிஞ்சோன்னு நாடு கடத்தப்படுவார்கள். அதை திருமாவளவன் எவன் சொன்னாலும் சரி, இது நடக்கும்.